சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். மரபு வழி மருத்துவர் மா. சண்முகம் ஐயா எழுதிய சித்த மருத்துவ பயிற்சி கையேட்டில் குறிப்பிட்டுள்ள சஞ்சீவி அர்க் என்ற சஞ்சீவி டானிக் எவ்வாறு தயாரிப்பது என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த அர்க்கை அர்க்கம் என்றும் தீநீர் என்றும் அழைப்பார்கள். மருந்து சரக்குகளை நீருடன் சேர்த்து ஊற வைத்து வாளியிலிட்டு அடுப்பிலேற்றி எரிக்கும் போது கிடைக்கும் நீர் வடிவ மருந்துகளை தீநீர்கள் என்றும் ஆங்கிலத்தில் ஆக்வே என்றும் சொல்லுவார்கள். தீநீர் என்ற வார்த்தையில் உள்ள தீ என்ற பதமானது மனதுக்கு ஏற்புடைய மருந்து சரக்குகளின் நறுமண பொருளை குறிக்கிறது. நீர் என்ற பதமானது நறுமணப் பொருட்கள் நீர்ம வடிவில் அந்த நீரில் கலந்திருப்பதை குறிக்கின்றது. ஆகவே மருந்து சரக்குகளிலிருந்து வடித்தெடுத்து பிரித்த மருந்து சரக்குகளின் சாராம்சமே அர்க் என்றும் தீநீர் என்றும் அர்க்கம் என்றும் சொல்லப்படுகிறது. சஞ்சீவி அர்க்கம் செய்ய தேவையான பொருட்கள் மற்றும் பொருட்களின் குணங்களை பற்றி பார்க்கலாம். சுக்கு நானூற்றி எண்பது கிராம். குடலில் ஏற்படும் பிணி, அல்சர் போன்ற பாதிப்புக்கு சுக்கு நல்ல பலனை தரக்கூடியது. எந்த வகையான உணவையும் செரிமானமடைய செய்துவிட்டு உடலில் உள்ள நச்சுக்களை முறித்து வெளியேற்றும். உடலில் உற்ற வாய்வுகள் எல்லாவற்றையும் அகற்றும். வாத ரோகங்கள் யாவும் போக்கும். பசியை தூண்டும். மன அகங்காரத்தை ஒடுக்கும். மிளகு நானூற்றி எண்பது கிராம். மிளகில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் வைட்டமின் சி, கே, மாங்கனீஸ் மற்றும் இரும்புச்சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளது. மிளகு இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. வயிறு சரியில்லாதவர்கள் மிளகு சாப்பிட்டால் வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உற்பத்தியை அதிகரித்து செரிமான பிரச்சனைக்கு நல்ல தீர்வை தரும். மிளகு வாய்வு தொல்லை மற்றும் வயிறு உப்பசம் போன்றவற்றை போக்கும். உடலில் சேரும் கொழுப்புகளை கரைக்கும் தன்மை கொண்டது. திப்பிலி நானூற்றி எண்பது கிராம். காசநோய் கிருமியை எதிர்க்கும் தன்மை திப்பிலிக்கு உண்டு. திப்பிலியில் பைப்பரின் மற்றும் லாங்குமின் என்ற வேதிப்பொருள் உள்ளதால் எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்க்கு மிக சிறந்த எதிர்ப்பு சக்தியை தருவதாக உள்ளது. தலைவலி, தலைபாரம், பீனிசம், நீரேற்றம் ஆகிய நோய்களை குணப்படுத்தும். வெப்ப வீரியமுள்ள இது ஜலதோஷம் மற்றும் காச நோய்களை துரிதமாக குணப்படுத்தும். கடுக்காய் தோல் அறுநூறு கிராம். கடுக்காய் வாயிலும் தொண்டையிலும் இரைப்பையிலும் குடலிலும் உள்ள ரணங்களை ஆற்றிடும் வல்லமை பெற்றது. மலச்சிக்கலை போக்கி குடல் சக்தியை ஊக்கப்படுத்தும். பசியை தூண்டி இரத்தத்தை சுத்தப்படுத்தி வாத, பித்த, கபம் ஆகியவற்றால் வரும் ஏராளமான நோய்களை குணப்படுத்தும். நெல்லி வற்றல் நானூறு கிராம். நெல்லி வற்றல் உடலுக்கு குளிர்ச்சி தரும். சளி, இருமல் போன்றவற்றை குறைக்கும். உடலை பலப்படுத்தும். செரிமானத்தை தூண்டும். சிறுநீர் பெருக்கும். குடல் வாயுவை அகற்றும். உடல் சூடு, எலும்புருக்கி நோய், பெரும்பாடு, வாந்தி, வெள்ளை படுதல், ஆண்குறி கொப்பளங்கள் போன்றவற்றை குணமாக்கும். தாண்டிக்காய் தோல் இருநூறு கிராம். தாண்டிக்காய் தசை இருக்கும் தன்மையினால் உடலுக்கு வலுவேற்றியாகவும் மலமிளக்கியாகவும் செயல்படும். மூச்சுக்குழல் மற்றும் ஜீரணம் தொடர்பான நோய்களுக்கு மருந்தாகிறது. துவர்ப்பும் தித்திப்பும் சுவை கொண்ட தாண்டிக்காய் தொண்டை கரகரப்பு, தொண்டை புண் மற்றும் இரும்பலுக்கு சிறந்த மருந்தாகும்.
ஓமம் இருநூறு கிராம். ஓமம் வயிற்றுப்போக்கினை தடுப்பதுடன் ஜீரணத்தையும் வயிற்று உப்பசத்தையும் குணப்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு குடல் வலி, வயிற்று கோளாறுகளுக்கு தக்க மருந்தாகும். வாய்வடங்கம் இருநூறு கிராம். நம் உடலில் அமிலத்தன்மையை குறைத்து காரத்தன்மையை அதிகப்படுத்தி புளிப்புத்தன்மையை வெளியேற்றுவதற்கு வாய்வடங்கம் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நம் குடலில் மலக்கட்டு ஏற்படாமல் இருப்பதற்கு தசவாயுக்கள் மிகவும் இன்றியமையாதது. இந்த தசவாயுக்கள் என்று சொல்லப்படுகிற பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன் மற்றும் தனஞ்சயன் ஆகியவற்றை அடக்குவதாலே இதற்கு வாய்வடங்கம் என்று பெயர். இப்பொழுது காலப்போக்கில் வாய் விடங்கமாக மாறிவிட்டது. கோரைக்கிழங்கு இருநூத்தி நாற்பது கிராம். கோரைக்கிழங்கு கைப்பும் துவர்ப்பும் சுவை உடையது. இது உடலில் நளிச்சுரம், இரத்த பித்தம், வாதஜுரம், குதிகாலை பற்றிய வாய்வு மூர்ச்சை, திரிதோட வாந்தி போன்ற ரோகங்களுக்கு சிறந்தது. இதனுடைய கஷாயம் அதிச்சாரம், வாந்தி பேதி, சீதபேதி, குன்மம் ஆகிய நோய்களை குணமாக்கும். சித்திரமூல வேர்பட்டை இருநூத்தி நாற்பது கிராம். இதற்கு கொடிவேலி என்ற பெயரும் உண்டு. இதன் வேர்பட்டை வாதரோகம், மகோதரத்தை நீக்கும். சருமத்தில் ஆங்காங்கே இருக்கும் கொழுப்பு கட்டிகளை கரைக்கும். மேலும் உடலில் உஷ்ணத்தால் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யும். கால்களில் ஏற்படும் ஆணியையும் சரி செய்யும் தன்மை இந்த சித்திரமூலத்துக்கு உண்டு. அயம் நானூற்றி எண்பது கிராம். அயம் நம் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தை கொடுக்க வல்லது. இதனால் புதிய இரத்த அணுக்கள் உருவாகும். பனைக்கற்கண்டு மூன்று கிலோ. பனக்கற்கண்டு தொண்டை கரகரப்பு போக்கி சளியை வெளியேற்றும். இரும்பலுக்கான சிறந்த நிவாரணியாக இருக்கும். ஆஸ்துமா, இரத்த சோகை, சுவாச பிரச்சனை, இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனை பாதிப்புகளுக்கு மருந்து போல் செயல்படும். அனைத்து கடை சரக்குகளையும் சமாதானப்படுத்தி உடலுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக பனக்கற்கண்டை நாம் இந்த டானிக்கில் சேர்க்கிறோம். கடைசியாக தூய்மையான குடிநீர் நாற்பத்தி ஏழு லிட்டர். சஞ்சீவி அர்க்கம் தீர்க்கும் நோய்கள்: வெண்குஷ்டம், சொறி, சிரங்கு, மூலம், பெருவயிறு, மஞ்சள் காமாலை, குன்மக்கட்டி, மகோதரம், வெட்டை சூடு, மலச்சிக்கல், உடல் தடிப்பு, கண் எரிச்சல், மண்டை இடி, சைனஸ், ஆஸ்துமா, மேலும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து வித நோய்களையும் தீர்க்கும். சஞ்சீவி அர்க்கம் செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். கடை சரக்குகளான சுக்கு நானூற்றி ஐம்பது கிராம், மிளகு நானூற்றி ஐம்பது கிராம், திப்பிலி நானூற்றி ஐம்பது கிராம், கடுக்காய்த்தோல் அறநூறு கிராம், நெல்லி வற்றல் நானூறு கிராம், தாண்டிக்காய் தோல் இரநூறு கிராம், கொடிவேலி வேர்பட்டை இரநூத்தி நாற்பது கிராம், வாய்விடங்கம் இரநூறு கிராம், ஓமம் இரநூறு கிராம், கோரைக்கிழங்கு இரநூத்தி நாற்பது கிராம்.
பனக்கற்கண்டு மூன்று கிலோ. இவை அனைத்தையும் முறையே சுத்தி செய்து தனித்தனியாக அரைத்து எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் ஐம்பது லிட்டர் தண்ணீர் பிடிக்கக்கூடிய ஒரு பெரிய அகண்ட பாத்திரத்தில் ஒவ்வொரு கடைசரக்கு பொருட்களையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து கடைசியாக தண்ணீர் ஊற்றி கலக்க வேண்டும். பொதுவாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் கல்லீரலானது சற்று சுருக்கத்துடனும் மேலே கொழுப்பு படர்ந்தும் இருக்கும். இதனால் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அனைத்தும் கிளைக்கோஜனாக மாற்றப்படாமல் இரத்தத்திலேயே இருக்கும். இதனால் இரத்தத்தில் அழுத்தம் அதிகமாகி பிளட் பிரஷர் உருவாகும். இந்த பிளட் பிரஷர் பின் நாட்களில் பக்கவாதம் வருவதற்கு காரணமாக அமைந்துவிடும். நாம் தயாரிக்கும் இந்த சஞ்சீவி அர்க்கம் சுருக்கத்துடனும் கொழுப்பு படர்ந்து உள்ள கல்லீரலுக்கு வலுவூட்டி இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அனைத்தும் கிளைக்கோஜனாக மாற்றப்பட்டு இரத்தத்தின் அழுத்தத்தை குறைத்து பிளட் பிரஷர் மற்றும் பராலிசிஸ் அதாவது பக்கவாதம் வருவதை தவிர்க்கும். இந்த சஞ்சீவி டானிக்கில் உள்ள அயமானது உடலில் இரும்பு சத்தை அதிகரிக்க செய்து புதிய இரத்த அணுக்கள் உருவாக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்துவதோடு இரத்தத்தின் அளவையும் அதிகரிக்கும். மேலும் உடலை தேற்றுவதற்கும் உறுதுணையாக இருக்கும் இந்த சஞ்சீவி டானிக். கடைசரக்கு பொருட்கள் மற்றும் அயம் அனைத்தையும் கலந்த பின்னர் அவற்றில் தண்ணீரை ஊற்றி நன்றாக கரைக்க வேண்டும். நாற்பத்தேழு லிட்டர் தண்ணீர் கலந்த பிறகு அவற்றை அந்த பாத்திரத்தில் இருந்து ஏர்டைட் கண்டெய்னர்களுக்கு மாற்றி அவற்றை அப்படியே ஏழு நாட்கள் வைத்திருக்க வேண்டும். ஏழு நாட்களில் தினமும் ஒரு முறை கலக்கிவிட வேண்டும். எட்டாம் நாள் வாளியிலிட்டு தீநீராக எடுக்கலாம். அப்படி வடிக்கப்பட்ட தீநீர் தான் நமக்கு தேவையான சஞ்சீவி டானிக். இந்த டானிக் கல்லீரலுக்கு ஒரு அற்புதமான மருந்தாக செயல்படும். பதினைந்து எம்எல் சஞ்சீவி டானிக்குடன் பதினைந்து எம்எல் வெந்நீரை கலந்து உணவிற்கு பின் காலை மாலை இருவேளை எடுக்கும் பொழுது கல்லீரலுக்கு ஒரு நல்ல டானிக்காக வேலை செய்து கல்லீரலுக்கு உண்டான fatty liver, hepatomegaly, fatty liver grade two, three போன்ற அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும்.
வைத்தியர்களுக்கான கூடுதல் செய்தி. கடைசரக்கு பொருட்களில் உள்ள நீரில் கரையக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் வாளியில் வடித்தாகிவிட்டது. நீரில் கரைக்க முடியாத சத்துக்கள் அயத்துடன் சேர்ந்து நிற்கும். எனவே அந்த திப்பியை இரும்பு கடாயில் போட்டு வறுக்க வறுக்க அந்த அயம் அனைத்தும் செந்தூரமாக மாறிவிடும். இந்த செந்தூரத்தை இரத்த குறைபாடு, மஞ்சள் காமாலை, மூட்டு வலி, கை கால் வலி, ஃப்ரோசன் ஷோல்டர் போன்ற நோய்கள் உள்ளவர்களுக்கு தக்க அனுபானங்களுடன் கொடுக்கும் பொழுது மருந்து அருமையாக வேலை செய்து நோய் உடலை விட்டு நீங்கும். அவ்வாறு செய்ததில் எங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது கிராம் அயச்செந்தூரம் கிடைத்தது. இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.